மலபார் ஸ்டைலில் இராச்சி பத்திரி ஸ்நாக்ஸ் செய்வது எப்படி? தேவையான பொருட்கள்: மாவுக்காக மைதா 2 கப், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் ஒரு தேக்கரண்டி, தண்ணீர் தேவையான அளவு மாவு பிசைய. பூரணத்திற்கு கோழி இறைச்சி 250 கிராம் சின்ன துண்டுகளாக நறுக்கவும். வெங்காயம் நறுக்கியது 2, இஞ்சி பூண்டு விழுது ஒரு மேசைக்கரண்டி, மிளகாய்த்தூள் ஒரு மேசைக்கரண்டி, மஞ்சள் தூள் கால் மேசைக்கரண்டி, மல்லித்தூள் ஒரு மேசைக்கரண்டி, சீரகத்தூள் அரை மேசைக்கரண்டி, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 2 தேக்கரண்டி, கொத்தமல்லி இலை சிறிதளவு நறுக்கியது. வதக்க முட்டை 2 அடித்துக்கொள்ளவும். எண்ணெய் வதக்க தேவையான அளவு. செய்முறை: மைதா போன்ற மூலப்பொருட்களை ஒன்றாக கலந்து மென்மையான மாவாக பிசையவும். சற்று எண்ணெய் தடவி மூடி 15 நிமிடங்கள் ஊறவிடவும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வதக்கவும். மேலும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்கவும். அதன் பின் கோழி இறைச்சி, மசாலா தூள், உப்பு சேர்த்து நன்கு குழையும் வரை வேகவிடவும். இறுதியில் கொத்தமல்லி சேர்த்து கலக்கி வைக்கவும். குறிப்பாக கோழி இறைச்சி மிக அதிக ஈரமாக இருக்கக்கூடாது. அது பத்திரிக்குள் ஒட்டாமல் இருக்க வேண்டுமென்றால் சற்று வறுக்க வேண்டும். பத்திரி உருவாக்க மாவை சிறு உருண்டைகளாக பிரிக்கவும். ஒவ்வொன்றையும் சப்பாத்தி போல் பரப்பவும். ஒரு ரவுண்டு போல் செய்து பூரணம் தயாரித்து கொள்ளவும். மற்றொரு சப்பாத்தி போன்ற மாவை அதன் மேல் வைக்கவும். ஓரங்களை அழுத்தி மூடவும். அடித்த முட்டை கலவையை வெளியில் தடவி பூசவும். தவாவில் சிறிது எண்ணெய் ஊற்றி பூரணத்தை கோழி இறைச்சி போன்ற சிலவற்றை வைத்து எண்ணெயில் பொரித்தெடுக்கவும். குறிப்பாக மைதா மாவு மென்மையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் பத்திரி கெட்டியாகிவிடும். பூரணத்தில் அதிக ஈரம் இருக்கக்கூடாது. இல்லையெனில் பத்திரி உடைந்து போகும். முட்டை பூசுவது அவசியம். இது வெளிப்புறத்தை கிறிஸ்பியாக்கும். இதனை சூடாக சாப்பிடும் பொழுது சுவை மிக அருமையாக இருக்கும். இது மாலை நேரத்தில் சூடான டீயுடன் பரிமாறலாம். ரமலான் நோன்பு திறக்கும் பொழுது இந்த பதார்த்தம் பொதுவாக தரப்படுகிறது.